அத்தனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாத நினைவேனை சிறுநெறிகள் சேருமது திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் அறியுவண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையாய் போகத்தே மையலுற கடவேனை மாடாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறங்கெய்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையுந்தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து தூய்நெறிகள் சேருமன்னம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனுன் அருள் பெற்றேன் உய்ஞ்சே நான் உடையானே அடியேனை வருகன்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வென்றாலும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருகி கொந்து குழல் கோள்வகையார் குவிமுலையாய் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசமயன் துயிலுமறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர்.